Welcome to Sahaya vlogs. இன்னைக்கான வீடியோவில் புனலூர் செங்கோட்டை வழித்தடத்தில் கூடுதல் பெட்டிகளை கொண்டு ரயிலை இயக்க வேண்டும்னு ஒரு கோரிக்கையாக ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அது வெற்றிகரமாகவும் ஆயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புனலூர் செங்கோட்டை வழித்தடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மலைப்பகுதியில் வழித்தடம். இந்த வழித்தடத்தில் வந்து அதிகமான வளைவுகள் இருந்தனால ரயில்கள் வந்து 30 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இயங்கும். இந்த வழித்தடத்தில் வந்து பாதுகாப்பு நலன் கருதி 14 பெட்டிகளை கொண்டு தான் ரயில்களை இயக்கினாங்க. ஸோ இதே வந்து வட இந்தியாவில் வந்து இதை விட பயங்கரமான மலைப்பகுதிகளில் வந்து 22 பெட்டிகளை கொண்டு ரயில்களை இயக்கினாங்க. ஸோ மக்களின் தொடர் ஒரு கோரிக்கையை ஏற்று ரயில்வேயானது 22 பெட்டிகளை கொண்ட ஒரு ரயிலை வச்சு சோதனை ஓட்டம் நடத்துனாங்க. இந்த சோதனை ஓட்டத்தில் இந்த ரயில்களில் மனிதர்களுக்கு பதிலாக மணல் மூடைகளை வச்சு அந்த வெயிட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்னு செக் பண்ணாங்க. ஸோ இந்த ரிசல்ட் வந்து தற்போது வந்ததுலேருந்து இந்த வழித்தடத்தில் 22 பெட்டிகளை போட்டு ரயில்களை இயக்கலாம் அப்படின்னு ஒரு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதன்படி இந்த வழித்தடத்தில் இயங்கும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயிலானது இந்த வழித்தடத்தில் 18 பெட்டிகள் கொண்ட முதல் ரயிலாக இயக்கப்படுது. இந்த வழித்தடத்தில் இயங்கும் எல்லா ரயில்களுக்கும் 14 பெட்டிகள் தான் இருந்துச்சு. தற்போது இந்த ரயிலில் வந்து 4 பெட்டிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதன்படி எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயிலில் 2 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 2 3 அடுக்கு ஏசி பெட்டிகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக சென்னையிலிருந்து கொல்லம் வரை இயங்கும் ரயிலிலானது ட்ரெயின் நம்பர் 16101 16102 இந்த ரயிலில் ஒரு 3 அடுக்கு ஏசி பெட்டியும் 2 தூங்கும் வசதி பெட்டிகளும் அதிகரிக்கப்பட உள்ளன. பெட்டிகள் அதிகரிக்கப்பட்ட சேவையானது ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். ஸோ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் டவுட் வரும், 22 பெட்டிகள் போட்டு ரயில்வே இயக்கத்தை அப்ரூவல் கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் வந்து இவங்க 17 பெட்டி 18 பெட்டி போடுறாங்கன்னு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த வழித்தடத்தில் வந்து 14 பெட்டிகள் கொண்டு தான் ரயில்கள் ஆரம்பத்திலேருந்து இயக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதன் பின்னாடி இப்போ தான் அந்த அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து இந்த ரயில் நிலைய நடைமேடை வந்து 14 பெட்டிகள் நிற்கிற அளவு தான் நீளம் இருந்துச்சு. ஸோ இந்த ரயில் நிலைய நடைமேடைகளை நீட்டித்த பிறகு இந்த பகுதியில் 22 பெட்டிகளை கொண்டு ரயில்கள் இயக்கப்படும். அது வரைக்கும் எல்லா ட்ரெயின்லேயும் கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி வந்து 18 பெட்டிகளை வந்து கொண்டு வந்துடுவாங்க. அடுத்தபடியாக இந்த வழித்தடத்தில் வந்து மின்மயமாக்கல் பணிகளும் நிறைவடைந்து விட்டது. ஸோ 22 பெட்டிகள் போட்டனால உள்ள நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழித்தடத்தில் வந்து இனிமேல் கூடுதல் ரயில்களை இயக்க முடியும். மற்றும் வந்து திருநெல்வேலி நாகர்கோவில் திருவனந்தபுரம் வழித்தடத்தில் ஏதாவது ஒரு பராமரிப்பு பணி பண்ணணும் அப்படின்னா இப்போ ரயில்கள் ரத்து பண்ணுறாங்க. ஸோ ஷார்ட் டெர்மினேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இனிமேல் வராது. இனிமேல் இந்த வழித்தடத்தில் மாற்றுப்பாதையிலையும் ரயில்களை இயக்கிக்க முடியும். இதனால் வந்து பயணிகளுக்கு உண்டான சிரமமும் குறையும். ரொம்ப நாட்களாகவே பெட்டிகள் அதிகரித்து திருநெல்வேலியிலிருந்து புனலூர் கொல்லம் வழித்தடத்தில் வந்து மும்பைக்கு ரயில் இயக்கணும்னு கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பெட்டிகள் அதிகரிக்கப்பட்டாச்சு. இனி வந்து திருநெல்வேலியிலிருந்து மும்பைக்கு இந்த வழித்தடத்தில் ரயில்கள் இயக்கப்படுமா அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதே போல் ராமேஸ்வரத்துலேருந்து மானாமதுரை, அருப்புக்கோட்டை, தென்காசி வழியாக அது கொல்லம் வரைக்கும் ஒரு ரயில் இயக்குவாங்களா அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கணும். ஸோ ரொம்ப நாளாகவே ஒரு கோரிக்கையாக இருக்குது செங்கோட்டை ராமேஸ்வரம் தடத்தில் ரயில் இயக்கணும்னு. இந்த ஒரு பாதையில் பெட்டிகள் அதிகரிக்கப்பட்டதுன்னு இன்னொரு நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகும்போது நிறைய பக்தர்கள் போவாங்க. ஸோ அந்த ஒரு சமயத்தில் இந்த வழித்தடத்தில் சிறப்பு ரயில்களை இயக்க முடியாத ஒரு நிலை இருந்துச்சு. ஸோ இப்போ பெட்டிகள் அதிகரிச்சனால வருகிற ஐயப்பன் சீசனுக்கு இந்த வழித்தடத்தில் வந்து சிறப்பு ரயில்களை இயக்க முடியும். அதே மாதிரி வந்து 14 பெட்டிகள் இருக்கும்போது அதில் வந்து சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ பெட்டிகளை இன்க்ரீஸ் பண்ணனாலையும் பயணிகளுக்கு வந்து இருக்கைகளும் அதிகமாக கிடைக்கிது. இனிமேல் இந்த வழித்தடத்தில் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.